சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்றதா என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு தெரியுமா? அதை நம்ம இப்போ பார்ப்போம். கிழங்கு வகைகளில் சாப்பிட்றதுக்கு நிறைய கிழங்கு வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. இதனுடைய பூர்வீகம் பார்க்கும்போது மத்திய மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளை பூர்வீகமாக கொண்டிருக்கு. 11 வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில பயிர் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கின்றதை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஊற்று மிகுந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு பயன்கள். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு அதிகமாக சத்து நிறைஞ்ச ஒரு இயற்கை உணவாக இருக்கு. இந்த கிழங்குல விட்டமின் ஏ, பி, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி காணப்படுது. இது உடல்ல இருக்கக்கூடிய சதை மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு பெரிதா உதவுது. வளரக்கூடிய இளம் குழந்தைகள் முதல் பெரியவங்க வர இந்த கிழங்கை சாப்பிட்றதால உடல்ல தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு பெரிதளவுல பயனளிக்கும். இந்த காலத்துல கொலஸ்ட்ரால் பிரச்சனை தங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேரு கவனமா இருக்காங்க. இந்த கிழங்கு உணவுகளை குறைஞ்ச அளவே கொழுப்பு காணப்படும். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல கொழுப்பு இல்லாத காரணத்தினால கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படாம தடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை தாராளமா சாப்பிடலாம். உடல்ல எப்பயாவது அடிபடும் போது மருந்து தடவி அதை குணப்படுத்தலாம். ஆனா நம்முடைய உள்ள பாதிக்கப்படும் போது அதை குணப்படுத்துற விதமா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு சிறப்பாக செயலாற்றுது. இது இருக்கக்கூடிய விட்டமின் பி, சி, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற சத்துக்கள் உள்ளுறுப்புல ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்கள் இதெல்லாமே சீக்கிரமாவே குணப்படும் தன்மை கொண்டிருக்கு. அடுத்ததா நுரையீரல் பத்தி பார்ப்போம். நாம உயிரோடு இருக்கிறதுக்கு சுவாசம் அப்படின்றது இன்றியமையாததா இருக்கு. நாம ஒழுங்கா சுவாசிக்கும் போது அந்த நுரையீரல் ஆரோக்கியமா இருக்கிறது அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பேருக்கு நுரையீரல் அதுல ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமா எம்பலிசிமா என்ன சொல்லப்படக்கூடிய நோய் ஏற்படும். இந்த நோய் சீராக சுவாசிக்கிறதுல பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த நோய் ஏற்பட்டவங்க அடிக்கடி இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா மூச்சு விடுற பிரச்சனை சிரமத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். நாம சாப்பிட்ற சாப்பாடு சீரா ஜீரணமானா மட்டும்தான் நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியும். அதே மாதிரி காலைல சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கும் கார வகை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கும் வயிறுல குடல் பிரச்சனை ஏற்படும். சர்க்கரைவள்ளி கிழங்கு அடிக்கடி சாப்பிட்டு வரவங்களுக்கு வயிற்றில் ஏற்படக்கூடிய குடல் புண், அல்சர் போன்ற பிரச்சனை குணமாகும். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவே இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய தோல் சருமம் வறண்டு போகாம வயதான தோற்றம் இல்லாம இருக்கிறதுக்கு இது பெரும் உதவி செய்யுது. சர்க்கரைவள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வரதால உடல்ல ஏற்படக்கூடிய ப்ரீஆர்டிக்கல் செல்களின் அழிவினை தடுத்து எப்பயுமே உடல் இளமையான தோற்றத்தை வச்சிருக்க செய்யுது. அடுத்ததா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், பீட்டா கரோட்டின், விட்டமின் பி, இரும்பு சத்து இதெல்லாம் நம்முடைய உடல்ல தாக்கக்கூடிய தொற்று நோய் கிருமிகளிலிருந்து பெரிதளவுல நம்மளை பாதுகாக்குது. நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய செஞ்சு நோய் தொற்று கிருமிகளை அழிக்கிற சக்தி இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இருக்கு. அவ்வப்போது இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை எடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தலாம். ஒரு சிலருக்கு இந்த ஒரு சில கிழங்கு வகைகளை சாப்பிடும்போது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படலாம். ஆனா இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல நார்ச்சத்து அப்படின்ட்டு அதிகமாகவே இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய வயிறு மற்றும் குடல்களில் இருக்கிற புண்கள், கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சு உடல்ல மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை ஏற்படாம தடுத்துரும். அதனால வாரம் ஒரு முறையாவது இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை எடுக்கிறது செரிமான பிரச்சனையிலிருந்து தடுத்துடலாம். புற்றுநோயில பல வகை இருக்கு. அதுல புகையிலை சார்ந்த பொருட்கள் அதிகமா உபயோகிக்கிறவங்களுக்கு வாய் மற்றும் தொண்டை பகுதியில புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த புற்றுநோய் ஏற்படாம இருக்க நினைக்கிறவங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு அதிகம் சாப்பிட்றது, அது இருக்கக்கூடிய சத்துக்கள் புற்றுநோய் செல்களை மேலும் மேலும் வளர விடாம தடுக்கும் ஆற்றல் பெற்றுள்ளதா இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்றது மூலமா நம்மளால பெற முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறத பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.